Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு முட்டை பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். எதை வச்சுன்னு பார்க்குறீங்களா? இந்த அகத்தி பூவை வச்சு தாங்க. இந்த அகத்தி பூ பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து வெள்ளை கலரில் இருக்கும், இன்னொன்று வந்து இந்த மாதிரி சிகப்பு கலரில் இருக்குங்க. நம்ம காட்டில் இந்த சிகப்பு கலர் பூ மரம் இருக்கிறதுனால இன்றைக்கி இந்த பொரியல் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த பொரியல் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி வந்து இதை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பூ வந்து உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி நரம்பு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் எடுத்துட்டு மீதி இருக்கிறதெல்லாம் நல்லா முழுசாகவே நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். இந்த அகத்தி பூவில் பார்த்தீங்கன்னா கால்சியம், புரச புரதச்சத்து, பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, விட்டமின், தாதுப்புக்கள் இந்த மாதிரி பல வகையான சத்துக்கள் வந்து அடங்கி இருக்குதுங்க. இந்த அகத்தி பூவை பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை நம்ம வந்து உணவில் சேர்த்துக்கிறதுனால நம்முடைய பற்களும் நம்மளுடைய எலும்பும் வந்து நல்லா வலுவடையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பித்தத்தை போக்குறதுல தாங்க இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஸோ பித்தம் வந்து யார் யாருக்கெல்லாம் உடம்புல இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தலை சுற்றல், வாந்தி, இளநரை இந்த மாதிரி இருக்கும். உடல் சூற்ற கூட இந்த அகத்திப்பூ வந்து குறைச்சிருங்க. நமக்கு வந்து சில நேரம் வந்து தேவையில்லாத ஏதாவது உணவுகள் சாப்பிட்டுட்டோம்னா அது வந்து ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு ஆயிரும். அந்த மாதிரி ஃபுட் பாய்சன் ஆகிறப்ப வந்து இந்த அகத்திக்கீரையும் அகத்தி இலையும் வந்து நீங்கள் வந்து உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஃபுட் பாய்சனான விஷத்தை வந்து குறை. இந்த அகத்தி கீரையும் அகத்தி பூவையும் நம்மளுடைய உணவில் வந்து நம்ம சேர்த்துக்கிறதுனால குழந்தைங்களுடைய எலும்பு மண்டலத்தை வந்து ரொம்பவுமே வலுப்படுத்துங்க. அகத்திக்கீரையும் அகத்தி பூவையும் வந்து சாப்பிட்றப்போ நம்ம கூட வந்து ஏதாவது ஒரு மெடிசன் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மெடிசன் வந்து கண்டிப்பாக வேலை செய்யாது. ஏன்னா இந்த அகத்தி பூவும் இந்த அகத்திக்கீரையினுடைய சத்துக்கள் வந்து அதை வந்து அப்படியே டாமினேட் பண்ணிடும். இப்போது அகத்தி கீரை மற்றும் அகத்தி பூவினுடைய பயன்களை பார்த்தாச்சு. இந்த அகத்தி பூவை வந்து இப்போ எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த பூக்களை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். சில பூக்களில் பார்த்தீங்கன்னா புழுவெல்லாம் இருக்கும், அதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. இப்போ நான் பாரு கட் பண்ண மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா அலசிக்கணும். ஏன்னா வந்து சில புழுக்கள்லாம் உள்ளே இருக்கும், அதனால் நல்லா வந்து அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அலசி எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் நம்மளோட கடாயில் எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு வெங்காயம், வரமிளகாய் இதை நம்ம போட்டுக்கலாம். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் வரமிளகாய் மட்டும்தான் சேர்த்திருக்கிறேன். இன்னும் நல்லா உங்களுக்கு டேஸ்டியாக வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள் இந்த மாதிரி வந்து நல்லா இன்னும் காரமாக ஸ்பைஸியாக வேணுங்கிற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து என்னோடய பசங்க ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்குறதுனால வந்து எப்போவுமே அதிகமாக காரம் இல்லாமல் தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கொடுப்பேன். அதனால் சிம்பிளாக வெங்காயம், வரமிளகாய், உப்பு, சேர்த்து நல்லா வதக்கிட்டு, வதக்குனதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சம் பெப்பர் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ பெப்பர் யூஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் பூவை போட்டு, பூ வந்து இதில் போட்ட உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஒரு மாதிரி வயலட் கலரில் சேஞ்ச் ஆயிரும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நல்லா வெந்ததுக்கப்புறமா இது கூட முட்டை போட்டு நம்ம எப்பவும் போல் ஃப்ரை பண்ணுற மாதிரி நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நீங்கள் இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களாக இருந்தால் நீங்கள் தனியாகவே வதக்கி இது கூட வந்து தேங்காய் சேர்த்து சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த அகத்திக்கீரை வந்து பக்கத்தில் எங்கே கிடைச்சாலும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. என்னடா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி விட்டுறாதீங்க. இந்த அகத்திக்கீரை சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய பயன்கள் இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இப்போ வதக்குனதுக்கப்புறம் வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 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 ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா போதுங்க, நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து இது கூட நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். இதில் குழந்தைங்க வந்து அதிகமாக இது கூட முட்டை சேர்த்து கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தனியாக கொடுத்தோம்னா எனக்கு பிடிக்கல அப்படிம்பாங்க. அதனால் நான் எந்த பொரியலோ எது செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் அதனுடைய சத்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முட்டையை ஆட் பண்ணிடுவேன். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு முட்டையும் நம்மளுடைய அகத்தி பூவும் ரெண்டும் சேர்ந்து என்ன கலரில் அப்படியே ஒரு மாதிரி வயலட் கலரில் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இது இதை வந்து நீங்கள் சாப்பாடு கூடயும் அப்படியே பிசைஞ்சு சாப்பிடலாம், இல்லை நீங்கள் தனியாக பொரியலாகவும் சாப்பிடலாம். இப்போ ஒயிட் ரைஸும் பொரியலும் ரெடி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.